அப்புறம் மீதி கதை சொல்லுவோமா செல்லக்குட்டி? அப்புறம் அந்த குழந்தையோட திங்ஸ் எல்லாம் எரிச்சிட்டாங்க. அவளுக்குள்ள எல்லா பொருளும் எரிச்சிட்டாங்க. அப்போ வந்து குழந்தையோட அம்மா சொல்கிறாங்க, சீ நீ எல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு குழந்தைய எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. குழந்தைக்கும் எதுவுமே புரியலை. வீட்டுக்கு வந்தோடனே என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தை வந்து எங்கள் அப்பா கிட்டே போகணும், அம்மா கிட்டே போகணும், தம்பியை பார்க்கணுன்னா அழுது அடம் பிடிக்குது. ஏன்னா இவங்க வந்து அப்பா அம்மான்னு தெரியாதுல்ல, பெற்றவங்கன்னு தெரியாது, அவங்கள தானே தெரியும். அதனால அடம் பிடிக்குது. இவங்க 3 நாளாக வெளியே விடவே இல்லை, அந்த குழந்தைக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து என்னென்னா மேலெல்லாம் நீர் போட்டுருது. குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர் சொல்லுவாங்க, குழந்தைக்கு வந்து ஒரு நோய் தாக்கியிருக்கு, இந்த குழந்தை வந்து பிழைக்கிறதே கஷ்டம், நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அண்ணங்கிட்ட அவங்க வந்து சொல்லுவாங்க, எப்படியாக்கும் குழந்தைக்கு பாதிச்சிருக்கு, என் பிள்ளைய நீங்கள் தானே எடுத்துகிட்டு போனீங்க, நீங்கள் தான் என் பிள்ளைய திருப்பி தரணும்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறாங்கன்னா பாளையங்கோட்டை ஆஸ்பத்திரிக்கு அவங்க கொண்டு போயிடுறாங்க.